இந்த தண்ணியை வந்து நம்ம எப்படி எப்படிலாம் வேஸ்ட் பண்ணுறோங்கிறத பார்த்தீங்கன்னா தினசரி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். யாராச்சும் ஒருத்தங்க இல்லை சார் நான் வந்து கரெக்டாக ஒரு சொட்டு தண்ணி கீழே வேஸ்ட் ஆகாமல் நான் ஆஃப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியாது. மோட்டர் ஆன் பண்ணுவீங்க இல்லையா, தண்ணி இல்லைன்னு அதுவே மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிக்கும். அதே மாதிரி டேங்க்ல தண்ணி ஃபுல்லானோனுமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிக்கும். சாதாரண மோட்டார்ஸ், நான் இப்போ சொல்கிற மோட்டார்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கும். ஒரு செல்ஃப் ப்ரைமிங் மோட்டார், ஒரு மோனோபிளாக் மோட்டார், ஒரு போர்வெல் மோட்டார். நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து கம்மியாக வருது சப்ளை கொடுக்குற இடத்துல, அப்போம்போது நமக்கு காயில் சப்ளை கம்மியாக வரும்போது என்ன ஆகும், ஓவராக ஹீட் ஆயிரும். மோட்டர் ஹீட் ஆகி நமக்கு அதுவும் காயில் போகிற வாய்ப்பு இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்தும் நமக்கு லோ வோல்டேஜும் ப்ரொடெக்ட் பண்ணி கொடுத்துரும். நான் தண்ணி ஃபுல்லானோடனே கட் ஆஃப் மட்டும் ஆனால் போதும்னா செமி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அதோடைய விலை வெறும் 1800 ரூபா மட்டும்தான். இதோட warranty period 1 year replacement warranty, 2 years service warranty எல்லாமே வந்துடும். சரிங்களா?
மன நிம்மதியோட ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானதாங்க. நம்ம சேனல்லேயே ஆல்ரெடி நிறையா வீடியோ வந்து பண்ணியிருப்போம். பர்சனலாக எனக்கு ரொம்பவே இம்பேக்ட் கொடுத்த வீடியோ அப்படின்னா அது இதுதான். ஸோ இந்த வீடியோ பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மனசில் தோணுன ஒரே விஷயம், இந்த ப்ராடக்ட் என்னுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இதே ப்ராடக்ட் உங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள்.
ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் பாலா பேசுகிறேன், managing director of Bornexpert India Private Limited. Water level controller பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். கண்டிப்பான முறைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாட்டர் லெவல் கண்ட்ரோலர்னா என்ன, சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். தண்ணி அப்படிங்கிறது அத்தியாவசியமான ஒன்று, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. இந்த தண்ணியை வந்து நம்ம எப்படி எப்படிலாம் வேஸ்ட் பண்ணுறோங்கிறத பார்த்தீங்கன்னா தினசரி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் மோட்டார் கண்டிப்பாக இருக்கும், டேங்க் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. நீங்கள் மோட்டர் ஆன் பண்ணுறீங்க, ஆனால் யாரும் போய் என்ன பண்ணுறதில்ல, நீங்கள் ஆஃப் பண்ணுறதே கிடையாது இல்லையா? யாராச்சும் ஒருத்தங்க இல்லை சார் நான் வந்து கரெக்டாக ஒரு சொட்டு தண்ணி கீழே வேஸ்ட் ஆகாமல் நான் ஆஃப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியாது. சரி, இப்போ இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோல் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலருங்கிறது எல்லார் வீட்டுக்கும் பயன்படுத்தலாம். சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, ஒரு காலேஜாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் மோட்டார் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் டேங்க் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சரி சார், என்கிட்ட வந்து சின்ன மோட்டார் இருக்குது, இல்லை நான் வந்து பெரிய விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மோட்டர் யூஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி மோட்டருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியுமா? அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. சாதாரண மோட்டார்ஸ், நான் இப்போ சொல்கிற மோட்டார்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கும். ஒரு செல்ஃப் ப்ரைமிங் மோட்டார், ஒரு மோனோபிளாக் மோட்டார், ஒரு போர்வெல் மோட்டார், ஒரு கம்ப்ரஸர் மோட்டார், ஒரு ஜெட்டு மோட்டார், ஒரு 3 ஃபேஸ் போர்வெல் சம்மர்சபிள் மோட்டார், ஒரு ஓப்பன் வெல் சம்மர்சபிள் மோட்டார், இந்த மாதிரி மோட்டார்ஸ் மட்டும் தான் உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஷாலோ பம்ப் மோட்டர் யூஸ் பண்ணுவீங்க. அது ரொம்ப ரேராக சென்னையில் உள்ள மக்கள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மோட்டார்ஸ் எல்லாத்துக்குமே இந்த கண்ட்ரோலாக யூஸ் பண்ணலாம். சரி சார், இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோல் என்னென்ன பயன்பாடு, நீங்கள் இந்த நான் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால என்ன பயன்? இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் டேங்க் நீங்கள் போய் மோட்டர் ஆன் பண்ணுவீங்க இல்லையா, தண்ணி இல்லைன்னு அதுவே மோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிக்கும். அதே மாதிரி டேங்க்ல தண்ணி ஃபுல்லானோனுமே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிக்கும். அதே மாதிரி கீழே சம்பு தொட்டி கட்டியிருப்பீங்க, அல்லது 100 அடி, 200 அடி, 400 அடி, 500 அடி போர் வரைக்கும் போட்டிருப்பீங்க. அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. இதனால் ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் செலவு வரும். நம்ம காயில் எரிஞ்சு போயிடும். ஏன்னா எம்டிஆர் மோட்டர் ஓடுறதுனால காயில் எரிஞ்சு போயிடும் இல்லையா? அதனால இந்த காயில் எரிஞ்சு போகிறங்கிற பிரச்சனை இனிமே தேவையே இல்லை. அதே மாதிரி தண்ணி ஃபுல்லானதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆயிரும். So automatic on, automatic off, sump தொட்டியில் தண்ணி இல்லைன்னா கட் ஆஃப் ஆகுறது, நமக்கு லோ வோல்டேஜ் வருது, நமக்கு வந்து வோல்டேஜ் வந்து கம்மியாக வருது சப்ளை கொடுக்குற இடத்துல. அப்போம்போது நமக்கு காயில் சப்ளை கம்மியாக வரும்போது என்ன ஆகும், ஓவராக ஹீட் ஆயிரும். மோட்டர் ஹீட் ஆகி நமக்கு அதுவும் காயில் போகிற வாய்ப்பு இருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்தும் நமக்கு லோ வோல்டேஜும் ப்ரொடெக்ட் பண்ணி கொடுத்துரும், ஹை வோல்டேஜ் வந்தாலும் ப்ரொடெக்ட் பண்ணி விட்டுரும். இப்படி எல்லா பிரச்சனையிலிருந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு தான் இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலர். சரிங்க சார், இந்த வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் என்ன விலை சார் வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா 1800 ரூபா. சார் நான் மோட்டரை ஆன் பண்ணிக்கிறேன், நான் தண்ணி ஃபுல்லானோடனே கட் ஆஃப் மட்டும் ஆனால் போதும்னா செமி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அவருடைய விலை வெறும் 1800 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி இருக்கும் அந்த கண்ட்ரோலர், வெறும் 1800 மட்டும்தான். சரிங்களா? சரி சார், இந்த செமி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு ஒன்லி ஆஃப் மட்டும் ஆகுது. ஆனால் எனக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, நீங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சொன்னீங்களே, அது என்ன ரேட் வரும்? 2300, 2300 மட்டும்தான். தண்ணி குறைஞ்சோன்னுமே அதுவே ஆட்டோமேட்டிக் ஆனு, ஆட்டோமேட்டிக் ஆஃப், சம்பள தண்ணியெல்லாம் கட் ஆஃப் ஆகுறது எல்லாமே வந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா டேங்க்ல போடக்கூடிய இந்த மாதிரி 2 ஃப்ளோட் சென்சார் நம்ம கொடுத்துருவோம். மேலே டேங்க்குக்கு ஒன்று, சம்புக்கு ஒன்று கொடுத்துருவோம். சரிங்களா? கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 6 மாடல்ஸ் அவைலபிள் இருக்கு. எத்தனை மாடல்ஸ்? 6 மாடல் அவைலபிள் இருக்கு. ஒன்று ஃபர்ஸ்ட் மாடல் நான் உங்களுக்கு காமிச்ச இந்த 2300 ரூபா பொருள் ஃபர்ஸ்ட் மாடல். எல்லா மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். போரு, சம்பு, கம்ப்ரஸர் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2300 ரூபா வரும். இதோட warranty period 1 year replacement warranty, 2 years service warranty எல்லாமே வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் எல்லா மோட்டர்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சேம் 3 வருஷம் வாரண்டியோட, 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட், 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட 1800 ரூபா வரும். இன்னொரு மாடல் டிஜிட்டல் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. High voltage, low voltage, dry run இது எல்லாமே டிஜிட்டல் செட்டிங்ஸ்ல வர்ற மாதிரி அது உங்களுக்கு 2900 வரும். இந்த 3 மாடல் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற மாடல். கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தனியான முறைக்கு கம்ப்ரஸர் கண்ட்ரோலர் இருக்கு. இதே மாதிரி வரும் கண்ட்ரோலர். ப்ளஸ் நமக்கு இந்த சொல்லாடோட சேர்த்து கொடுத்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2900 வரும் உங்களுக்கு. ஏன்னா கம்ப்ரஸர் பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஏர் வால் நமக்கு ரிலீஸ் பண்ணணும். ஸோ அந்த இடத்தையும் நம்ம சேர்த்து கொடுத்துரும். ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சரி சார், இந்த மெட்டீரியல் நாங்கள் எப்படி ஆர்டர் பண்ணணும்? சிம்பிள், www.bornexpertgroup.com அப்படிங்கிற வெப்சைட் இப்போ லிங்க் நான் சொல்லும் போதே உங்களுக்கு அழகாக வந்திருக்கும். அதில் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட்குள்ளே போகும். அது உள்ளே போயிட்டு வாட்டர் லெவல் controller சர்ச் பண்ணிங்கன்னா அதில் 6 மாடல்ஸ் இருக்கும். அதுக்குண்டான இன்ஸ்டாலேஷன் வீடியோவும் இருக்கும், எப்படி மாட்டணுங்கிற வீடியோஸ் இருக்கும். நீங்களே உங்கள் லோக்கல் எலக்ட்ரிஷியன்ஸ் தாராளமாக மாட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அங்கேயே போய் ஆட் டு கார்ட் கொடுத்து உங்கள் நேம், அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து pay now, only online payment தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ நீங்கள் அதில் பே now option கொடுத்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரே நாளில் ஒன் டேயில் உங்கள் வீடு தேடி ப்ராடக்ட் நமக்கு வந்துடும். அதே மாதிரி நமக்கு சார் நான் உங்கள்கிட்ட மெட்டீரியல் நான் வாங்கிட்டேன், எனக்கு வந்து உங்கள் சர்வீஸ் பர்சனே வந்து பண்ணால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், திண்டுக்கல், தேனி, நாகர்கோயில், மதுரை, கன்னியாகுமரி, நெய்வேலி, கடலூர், இப்படி இங்கிட்டு கிருஷ்ணகிரி, பெங்களூரு, நமக்கு அத்திபெல்லி, பெங்களூர் உள்ளேயே இருக்குது, கோரமங்கலா, எல்லா இடத்துலையுமே நமக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் பர்சன் இருக்காங்க. அவங்களுக்கு தனியான முறைக்கு சார்ஜஸ் 1000லேருந்து 1500க்குள்ள அவங்க ஒர்க்கை பொறுத்து அங்கே இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் வரும். அது போக மேலே டேங்க்லேருந்து கீழே வரைக்கும் இந்த சென்சார் நீங்கள் போடுறீங்க இல்லையா, இந்த சென்சாரையும் இந்த கண்ட்ரோலரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு 2 ஒயர் மேலே டேங்க்லேருந்து கீழே வரைக்கும் கொண்டு வரணும். அது நீங்கள் உங்கள் லோக்கல் கடையில நீங்கள் வாங்கி கொடுத்தா போதும். அது மேக்ஸிமம் மினிமம் 20 ரூபாலேருந்து 25 ரூபா வரும். சரி சார், அப்போ இவ்வளோலாம் டோட்டலாக கனெக்ட் பண்ணும்போது என்கிட்ட எவ்வளோ ரூபா இருந்தால் உங்கள் கண்ட்ரோலர் ஃபுல்ஃபில்லாக மாட்ட முடியும்? ஒரு 4000லேருந்து 5000 ரூபாக்குள்ளே இருந்ததுன்னா உங்களால் என்ன ஒரு நான் சொல்கிறது 3வது மாடி 4வது மாடி மினிமம் ஒரு 1வது ஃப்ளோரில் இருக்குதுன்னா 1வது ஃப்ளோருக்கு மேலே டேங்க் இருக்குது, எனக்கு ஆட்டோமேட்டிக் போடுறா இருந்தால் ஒரு 3900 வரும். 2வது மாடிக்கு மேலே இருந்ததுன்னா ஒரு 4300 வரும். 3வது மாடிக்கு மேலே இருந்ததுன்னா ஒரு 4700 வரும். புரியுதுங்களா? 5வது மாடிக்கு மேலே இருந்தால் ஒரு 5000 ரூபா வரும். ஸோ ஒரே வீட்டில் நான் வந்து 2 கண்ட்ரோலர் போடுறேன் சார், சார்ஜஸ் எப்படி வரும்? இதே சேம் காஸ்ட் இன்னொரு ப்ரைஸிங்க்கு வரும் உங்களுக்கு. நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது கீழே 3 நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஃபோன் பண்ணி பேசும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக என்ன பண்ணிடுவேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஆஃபர் ரேட்ஸும் கண்டிப்பான முறைக்கு நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் ஒரு மோட்டரை எப்படி ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் பண்ணணுங்கிறது கண்டிப்பான முறைக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக புது வீடு கட்டுறவங்க இன்ஜினியர்கிட்ட சொல்லி ஒரு டேங்க்லேருந்து கீழே வரைக்கும் 2 வயர் போட்டுருங்க. ஸோ மக்கள் நீங்கள் அனைவரும் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருந்திருந்தால் பல பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். புரியுதுங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வயசானவங்க, பெரியவங்க எல்லாருமே இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஞாபகம் மறதி கண்டிப்பாக இருக்கும். மோட்டர் ஆன் பண்ணால் கட் ஆஃப் ஆகாமல் அது ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியேறுது. அதில் ஒரு 20 லிட்டர் 40 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆயிரும். இன்னைக்கு 1 லிட்டர் பாட்டில் தண்ணி பார்த்தீங்கன்னா 20 ரூபா வருதுங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு நாளைக்கு 25 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆச்சுன்னா 500 ரூபா ஆச்சு. ஒரு மாசத்துக்கு 15,000 ஆச்சு. புரியுதுங்களா? ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நீங்க கணக்கு பண்ணி பார்த்தா 2 லட்ச ரூபா நீங்க செலவு பண்ணிட்டே இருக்கிறீங்க உங்க கையில இருந்து தண்ணி வேஸ்ட் பண்றதுனால. ஸோ கண்டிப்பான முறைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், தண்ணியை மிச்சப்படுத்துங்க. கண்டிப்பான முறைக்கு அவசர கால நிலையில ஓடிட்டு இருக்கோம், எல்லாருமே பல டென்ஷன்ல ஓடிட்டு இருக்கோம். இந்த டிவைஸ் வாங்கி போடும்போது கண்டிப்பான முறைக்கு நல்ல நிம்மதியான லைஃப் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸை நம்ம சந்திக்கலாம்.